ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம maridhas அவர்கள் ஒரு இமேஜை பகிர்ந்து நம்ம தமிழக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்துக்கு எவன் எவன் பொங்குவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இமேஜை பகிர்ந்திருக்காரு. அந்த இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி சுவரில் ஒரு ஒரு வாசகம் எழுதியிருக்கு. ஏழையரின் உள்ளத்தோர் பெரு பெற்றோர் பேறு பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது அப்படிங்கிற மாதிரி வேற்று மதத்தைச் சேர்ந்த ஒரு வாசகம் வந்து இந்த சுவரில் வந்து வரைஞ்சிருக்கு. அதற்கு தான் maridhas அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மக்கள் வரி பணத்தை அரசிடம் நிதியாக பெற்று இயங்கும் பள்ளிகளில் பல இப்படி சுவர் முழுவதும் எழுதி வைத்துள்ளனர். இது என்ன வகை? இதுக்கு எவன் பொங்குவான்? அதாவது நம்ம அன்பில் மகேஷ் அவர்களை தான் மறைமுகமாக தாக்குறாரு. ஏன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் தான் அந்த மகாவிஷ்ணு பேசிய பேச்சுக்கு வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குனாரு. முக்கியமாக அந்த ஆசிரியரும் பொங்கு பொங்குன்னு பொங்குனாரு, எப்படி பேசலாம் அப்படின்னு பொங்குனாரு. இவர்கள் இரண்டு பேரையுமே maridhas அவர்கள் மறைமுகமாக கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இந்த லயோலா காலேஜ் மதவெறிக்கு திமுக அரசு ஆடு திமுக அரசு ஆடும் ஆட்டம் அடங்கும் விரைவில் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. லயோலா காலேஜ் மதவெறிக்கு திமுக அரசு ஆடும் ஆட்டம் விரைவில் அடங்கும் அப்படின்னு சொல்லி maridhas அவர்கள் அவருடைய அந்த இதை ட்விட்டர் அறிக்கையை முடிச்சிருக்காரு. முக்கியமாக இந்த இமேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பல கிறிஸ்துவ பள்ளிகளில் இது மாதிரி வாசகங்கள் அந்த பள்ளிகளுக்கு வெளியவே நிறையா வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு உதவி பெறும் கிறிஸ்துவ பள்ளிகளில் பல ஹிந்து மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க, பல முஸ்லீம் மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு மதம் சார்ந்து ஒரு உங்களுடைய அந்த கொள்கை சார்ந்த ஒரு மதம் சார்ந்த ஒரு விளம்பரத்தை நீங்கள் பள்ளி முழுவதும் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருக்குது இப்போ எங்கள் ஏரியாவை சுற்றி பல இது போல் ஸ்கூல் வந்து இருக்குது, அரசு உதவி பெறும் கிறிஸ்தவ பள்ளிகள் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு போட்டோ எடுத்து நம்ம அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டேக்ஸ் செய்தால் மட்டும்தான் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியுமா என்பது தெரியல. அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டேக்ஸ் செய்யணும் இல்லையோ, maridhas அவர்களுக்கும் நம்ம பாஜக சொந்தங்களுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணி தமிழக மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு பள்ளியில் அது மாதிரி தான் நிறையா இருக்குது. பெரிய ஸ்கூலு, நல்ல ஒரு ஹை ஸ்கூலு, அரசு உதவி பெறும் ஸ்கூலு, கிறிஸ்துவ ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் இருக்கிற விளம்பரம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு போட்டு எடுத்து அனுப்புகிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், maridhas அவர்கள் சொன்ன மாதிரி இந்த இவங்களுடைய இந்த ஆட்டம் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க maridhas அவர்கள் சொன்னதை பற்றி அப்படிங்கிறதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.